2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய இரும்பு தாது உற்பத்தியாளரான NMDC அதன் ஆகஸ்ட் மாத விற்பனை புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த ஆண்டு விற்பனை 3.14 மெட்ரிக் டன்னாக இருந்திருக்கு. இந்த ஆண்டு 3.39 மெட்ரிக் டன்னாக அதிகரிச்சிருக்கு. ஒட்டுமொத்த விற்பனை கடந்த ஆண்டு 16.27 மெட்ரிக் டன்னாக இருந்திருக்கு. இந்த ஆண்டு 18.37 மெட்ரிக் டன்னாக அதிகரிச்சிருக்கு. 2026ஆம் ஆண்டு நிதியாண்டுக்குள்ளே உற்பத்தி வந்து 50 மெட்ரிக் டன்னை உயரக்கூடும் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் எதிர்பார்க்குறாங்க. NMDC அருமையான டிவிடெண்ட் தர்றாங்க. டிவிடெண்டுக்காகவே இந்த பங்கில் நம்ம முதலீடு பண்ணலாம். நீண்டகால நோக்கத்தில் டிவிடெண்டை எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு சிறந்த நிறுவனம் இந்த NMDC தான். இந்த கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் லாங் டேர்முக்கு 60 ரூபா 65 ரூபா அந்த ரேஞ்சில் வரும்போது கன்சிடர் பண்ணலாம். இப்போ விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. தொடர்ந்து வந்து நெட் ப்ராஃபிட் அதிகரிச்சுக்கிட்டே தான் வருது. ஆனால் EPS குறைஞ்சிக்கிட்டே வர்றது கொஞ்சம் வீக்னஸாக பார்க்கப்படுது. அதே சமயத்தில் நீண்ட கால நோக்கத்துக்கு வந்து நம்ம முதலீடு பண்ணோம்னா ஒரு 60 ரூபா 65 ரூபா ரேஞ்சில் வாங்கலாம். இப்போ நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இது வந்து பங்கு விலை இறங்கும் போது அவங்க கொடுக்குற டிவிடெண்டுக்கு வந்து அது அந்த எந்த லாபமும் இல்லாமல் போயிடும். டிவிடெண்ட் அவங்க கொடுத்தாலும் பங்கு விலை இறங்கிருச்சுன்னா அதோட நஷ்டமும் இந்த டிவிடெண்டோட லாபமும் பார்க்கும்போது சமமாக இருக்கும். உங்களுக்கு எந்த லாபமும் பெருசாக கிடைக்காது. அதனால் விலை நல்லா இறங்கட்டும். ஒரு 60 ரூபாயிலேருந்து 65 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வரும்போது நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். லாங்.